வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்று நம்ம வாழ்க்கையில் மிகவும் பயனுள்ள ஒரு சிறப்பு மருந்து மூலிகை பற்றி பேச போகிறோம். அதுதான் சங்கு புஷ்பம். இது ஒரு க்ரீப்பர் பிளான்ட். இதோட பூ சங்கு மாதிரி இருக்கிறனால இதை சங்கு புஷ்பம்னு அழைச்சாங்க. அதுவும் இது வெள்ளை மற்றும் கருநீல கலரில் இந்த பூ கிடைக்கும். இதோட பெனிஃபிட்ஸ் பார்த்தா மெமரி பவர் அண்ட் கான்சன்ட்ரேஷனுக்கு ஹெல்ப் பண்ணுது. இதை ஸ்டூடெண்ட்ஸ் ஹெர்ப்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு memory power and concentration most important. அதனால ஸ்டூடெண்ட்ஸ் ஹெர்ப்னு அதை அழைப்பாங்க. அப்புறம் நர்வ் சிஸ்டத்தை காம் பண்ணி ஸ்ட்ரெஸ், ஆன்சைட்டி, டென்ஷன் குறைக்க உதவுது. அண்ட் இது ரெகுலராக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மென்டல் கிளாரிட்டி கிடைக்கும், பிரெயின் ஷார்ப்னஸ் இம்ப்ரூவ் ஆகும். தூக்க குறைவு பாதிப்பு உள்ளவங்களுக்கு இது ஒரு டீப் ஸ்லீப் தரும். அப்புறம் பாடி பெனிஃபிட்ஸ் பார்த்தா சங்கு புஷ்பம் உடலுக்கு கூலிங் எஃபெக்ட் தருது. அதனால சம்மர் சீசனில் அதிகம் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. இது டைஜஷன் இம்ப்ரூவ் பண்ணி ஸ்டொமக் அப்செட், இன்டைஜஷன், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்ஸை குறைக்கும். லிவர் ஃபங்க்ஷன்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணும். அண்ட் டாக்ஸின் ரிமூவ் பண்ணி பாடி க்ளீன் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. தென் பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணுது. ஸ்கின் பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மோட ஸ்கின் க்ளோனஸ்க்கு ஹெல்ப் பண்ணுது. அண்ட் பிளமிஷ், பிம்பிள்ஸ் இந்த மாதிரி விஷயங்களை ரிமூவ் நம்ம பாடியிலேருந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு it's supporting. And tiredness, தூக்கம், சாரி டயர்ட்னஸ், அப்புறம் சோர்வு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்துட்டு உடம்பு எப்போவுமே ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சங்கு புஷ்பம் அதோட பெனிஃபிட்ஸ் பற்றி பார்த்தோம். இதே மாதிரி இன்னொரு ஹெல்த் பெனிஃபிட் தரக்கூடிய வீடியோவில் மீட் பண்ணலாம். ஸோ அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.